அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாதிரி நல்லது நடக்கலை, எப்போதும் பிரச்சனை, அது எப்போது தீரும்? திசா புத்தியும் சாதகமாக இல்லை, சொந்தக்காரர்களும் சாதகமாக இல்லை, சுற்று வட்டார பகுதியிலும் கடும் பகை இருக்கிறது. முன்னேற்றம் வர மாதிரி தெரியுது, ஆனால் ஏதோ ஒன்று பின்னாடி குத்துது, ஏதோ ஒன்று பின்னாடி பிடிச்சு இழுக்கிறது. வாழ்க்கையே குழப்பமாக இருக்கிறது. கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறேன், தினந்தோறும் ராவு பகலாக உழைத்து கொண்டிருக்கிறேன், கையில் காசே தங்க மாட்டேங்கிறது அப்படின்னு மனம் புலம்பிக் கொண்டிருப்பவர்களை காண முடிகிறது. மேச ராசிக்காரர்கள் மட்டும் அல்ல, பனிரெண்டு ராசியில் பிறந்தவர்களுமே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி திசா புத்தி நடந்தால் ஏமாற்றங்களே அதிகம் இருக்கும். எண்ணம், ஆசை, விருப்பம், படிப்பு, காதல், திருமணம் எதுவுமே நினைச்ச மாதிரி நடக்காது. மேச ராசியில் பிறந்தவர்கள், மேச ராசியில் அசுவினி, பரணி, கிருத்திகை மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் கேது மகா திசையிலிருந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இப்படி வந்து ஒவ்வொரு கிரக திசைகளாக முன்னேறி செல்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் சுக்கிர மகா திசையிலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இப்படி ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் சூரியன் நட்சத்திரத்திலிருந்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். இந்த திசைகள் உங்களுடைய பிறந்த ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்திற்கு அசுவினி நட்சத்திரமாக இருக்கலாம், பரணி நட்சத்திரமாக இருக்கலாம், கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய பிறந்த ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்திற்கு லக்கணம் ஐந்து ஒம்பது இந்த மூன்று வீடுகளில் உள்ள கிரக திசைகள் நீங்கள் படித்து முடிச்சுட்டு சம்பாதிக்கக்கூடிய வயதில் வந்தவுடன் ஒரு இருபது வயதிற்கு மேல் லக்கணாதிபதி திசையோ ஐந்தாம் இடத்தின் திசையோ ஒன்பதாம் வீட்டின் அதிபதி திசையோ உங்களுக்கு வந்துச்சுன்னா ஊரே உங்களை பார்த்து பொறாமப்படும். ஒரு மனிதனை ஊரே பொறாமப்படுதுன்னா லக்கணாதிபதி திசை நடக்கணும். அப்படி இல்லைன்னா ஐந்தாம் வீட்டின் திசை நடக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் வீட்டின் திசை நடக்கணும். இந்த மூன்று திசை ஒரு இருபது வயதிற்கு மேல் வந்தால் அந்த ஜாதகன் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் எண்ணம், உங்கள் ஆசை, உங்கள் விருப்பம், உங்கள் காதல், உங்கள் திருமணம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூன்று வீட்டுக்கு உடைய கிரக திசைகள் ஜனனகால ஜாதகப்படி இளம் வயதில் வந்தாலும் சரி, அல்லது பிற்கால வயதில் ஒரு எழுபது வயதிற்கு மேல் ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூன்று கிரக திசை வந்தாலும் அதனால் பெரிய அளவு அந்த ஜாதகனுக்கு நற்பலன்கள் அடைவது குறைவு. பெரும் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் பெரும் செல்வந்தனாக உயரணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இரண்டு நான்கு ஏழு பதினோராவது வீட்டின் திசை வந்துச்சுன்னா நீங்கள் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கக்கூடிய வயதில் ஒரு இருபது வயதிற்கு மேல் உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டு திசை, உங்கள் லக்கணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தனுசு லக்கணமாக இருந்தால் இரண்டாவது வீட்டு திசை சனி திசை. மேச லக்கணமாக இருந்தால் இரண்டாவது திசை சுக்கிர திசை. மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசை சுக்கிர திசை. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஏழு வயதில் சுக்கிர மகா திசை முடிந்துவிடும். குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுத்து விடுவார் என்று சொல்வார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டின் அதிபதி திசையே உங்களுடைய ஜனனகால பிறந்த திசையாக வரும். குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுத்து விடுவார் என்று சொல்வார்கள். அப்போ வந்து மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசையும் சுக்கிர திசையும் இளம் வயதில் கடந்துவிடும். மேச லக்கணத்தில் மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி திசை சூரிய திசையாகவும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி திசை குரு திசையாகவும் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை முடிந்து சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கலாம். அதே மாதிரி பிற்பாதி குரு திசை ஒன்பதாம் வீட்டின் திசை வரும்போதும் நல்ல யோகங்களை சந்திக்கலாம். அதை விட்டுட்டு உங்கள் லக்கணம் வேறையாக இருந்துச்சுன்னா உங்கள் லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானாதிபதி திசைகள் நடந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஒரே குழப்பமாகவே இருக்கும். அல்லது உங்களுடைய லக்கணாதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது பாவிகளுடன் கிரக யுத்தத்தில் அல்லது கிரகணத்தில் இப்படி வந்து லக்கணாதிபதி கெட்டு இருந்தார் என்றால் எப்போதுமே என்னாலுமே வாழ்க்கையில் குழம்பிக் கொண்டே தான் இருக்கணும். கடினமாக நேரங்காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருந்தாலும் நம்முடைய லக்கணத்திற்கு சாதகமான திசாபுத்திகள் வரல என்றால் வாழ்க்கையில் நாம் வந்து மற்றவர்களை பார்த்து அவர்கள் வசதி வாய்ப்புகளை பார்த்து கொஞ்சம் ஏங்கி போகிற மாதிரி பொறாமைப்படுற மாதிரி நம்முடைய ஜாதக நிலை நமக்கு கெடுத்து விடும். பின்னாடி கொத்துறதும் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றி மற்றவர்கள் எல்லோருமே நம்மளை பார்த்து பொறாமைப்படுவதும் அவரவர் ஜனனகால ஜாதகமே அவர்களுடைய முன்னேற்றத்தை குறிக்கிறது. மேச ராசியில் பிறந்தவர்கள் கேது திசையிலிருந்து உங்களுடைய ஜனனகால திசை தொடங்குகிறது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கு தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை இரண்டாம் வீட்டின் திசையா அல்லது மூன்றாவது வீட்டிற்குரிய கிரக திசையா, ஐந்தாம் வீட்டின் கிரக திசையா, எட்டாம் வீட்டின் கிரக திசையா, ஒன்பதாம் வீட்டின் கிரக திசையா அல்லது பத்தாம் வீட்டின் கிரக திசையா, லாபஸ்தானாதிபதி கிரக திசையா அப்படின்னு நீங்கள் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினால் மேச ராசி என்பதற்கு உங்கள் எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அறிந்து புரிந்து எதிர்காலத்தை சிறப்பாக்கி கொள்ளலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பது அவரவருடைய மன எண்ணங்களை, ஆசைகளை, விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பது லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி. உங்கள் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் வக்கரமடையாமல் இருக்க வேண்டும், அஸ்தங்கமடையாமல் இருக்க வேண்டும், நீச்சமடையாமல் இருக்க வேண்டும். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் கிரகம் கெடாமல் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகன் வாழ்க்கையில் எப்படியும் முன்னேற்றம் அடைந்து விடலாம். அந்த ஐந்தாம் வீட்டின் திசை வராமல் இருந்தாலும் சரி, ஐந்தாம் வீட்டின் கிரகம் நல்ல நிலையில் இருந்தால், மறையாமல் இருந்தால், பகையாளியுடன் சேராமல் இருந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு.
ஐந்தாம் வீட்டின் அதிபதி கெட்டால் வாழையடி வாழையாக வம்ச விருத்தி குறையும். திருமணம் செய்து ஒரு வருட காலமாக பல வருட காலம் கழித்து புத்திர பாக்கியம் கிடைக்கலாம், அல்லது புத்திர பாக்கியமே இல்லாமலும் போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் மனம் நினைக்கும் எண்ண வெற்றிகளையும் வாழையடி வாழையாக வம்ச விருத்தியும் கொடுப்பவர் ஐந்தாம் வீட்டின் அதிபதி. உங்கள் லக்கணம் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு கேது மகா திசையிலிருந்து உங்களுடைய கிரக திசைகள் தொடங்குகிறது. உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாவது திசையா, ஐந்தாவது திசையா, ஒன்பதாவது திசையா அப்படின்னு நீங்கள் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்டங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டின் திசை நடக்கும்போது தான் மற்றவர்கள் ஊரே பார்த்து அந்த ஜாதகனை பொறாமைப்படுவார்கள். மற்ற வீடுகள் திசை நடந்துச்சுன்னா நாம் வந்து மற்றவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுற மாதிரி ஏற்படுத்திவிடும். இதுதான் ஜாதக உள்கருத்துக்கள். ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த வீட்டினுடைய கிரக திசைகள் வரவில்லை என்றால் மற்ற கிரகங்களுடைய திசை வந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். எண்ணங்களும் ஆசைகளும் நினைச்ச மாதிரி நடக்காது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.